Krishnagiri மாவட்டம் எட்டிமரத்துக்குழி கிராமம் அருகே பூமலை உச்சியில் நாமஜூனையில் இந்த பாறை ஓவியம் புலப்பட்டுள்ளது. பொதுவாக Krishnagiri, தருமபுரி மாவட்டங்களில் மனித விலங்கு உருவங்களை கொண்ட பாறை ஓவியங்கள் அதிக அளவில் காணப்படுகின்றன. நூற்றுக்கும் மேற்பட்ட குறியீடுகளை கொண்ட பாறை ஓவியங்கள் பெரிய கோட்டப்பள்ளி, மலையாண்ட அள்ளியை அடுத்த ஆண்டிமலை ஆகிய இரண்டு இடங்களிலும் இதுவரை கண்டறியப்பட்டுள்ளன. தற்போது புதிதாய் தென்பட்டுள்ள பூமலை நாமஜூனை பாறை ஓவியம் இவ்வரிசையில் மூன்றாவதாக இணைந்துள்ளது. மோரண அள்ளியை சேர்ந்த ஆடு மேய்க்கும் தொழிலாளி கண்ணன் என்பவரின் கண்களில் இந்த ஓவியம் தென்படவே அதனை பாறை ஓவிய ஆய்வாளர் சதானந்த கிருஷ்ணகுமாரின் கவனத்திற்கு சென்றது.
நான் கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளாக இந்த Krishnagiri Dharmapuri மாவட்டங்களில் இருக்கின்ற பாறை ஓவியத்தை பற்றி கள ஆய்வில் ஈடுபட்டு நிறைய பாறை ஓவியங்களை வெளிக்கொண்டு வந்திருக்கிறேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இப்போது Krishnagiri காப்பாட்சியராக இருக்கின்ற திரு சிவகுமார் அவர்களை காண வந்தபோது அவர்களுடைய வீட்டின் அருகாமையில் இருக்கின்ற கண்ணன் என்ற ஆடு மேய்ப்பவர் கொடுத்த தகவலின்படி நான் மற்றும் பிரகாஷ், Krishnagiri காப்பாட்சியர் திரு சிவகுமார் மூவரும் வந்து இங்கே எட்டிமரத்துக்குழி என்ற கிராமத்தின் பக்கத்தில் இருக்கின்ற பூமலையில் இருக்கின்ற நாமஜனம் என்ற இடத்தை கண்டறிந்தோம்.
பின்னர் அருங்காட்சியக பாதுகாப்பாட்சியர் சிவக்குமார், பிரகாஷ், அருங்காட்சியக முன்னாள் பாதுகாப்பாட்சியர் கோவிந்தராஜ் ஆகியோர் இந்த ஓவியத்தின் தன்மையை ஆய்வு செய்தனர்.
இந்த ஓவியங்கள் வந்து நம்ம பொதுவாகவே வந்து நம்ம Krishnagiri, Dharmapuri மாவட்டங்கள்ல ஏராளமான ஒவ்வொரு மலையிலுமே பாறை ஓவியங்கள் இருப்பதை பார்க்கலாம். அந்த பாறை ஓவியங்களுக்கும் இந்த பாறை ஓவியங்களுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டீங்கன்னா, வழக்கமான பாறை ஓவியங்கள் வந்து விலங்கு அல்லது மனிதன் இது மாதிரியான ஒரு ஒரு சில பாறை ஓவியங்கள் மட்டும்தான் நம்ம அதிகமாக பார்க்க பார்க்க முடியும். ஆனா இங்க நூற்றுக்கணக்கான பாறை ஓவியங்கள் ஒரே இடங்களில் வரைய வரையப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு வரையப்பட்ட இடம் வந்து பாத்தீங்கன்னா உதாரணத்துக்கு சொல்லணும்னா இந்த பெரிய கோட்டப்பள்ளின்ற ஒரு இடத்த சொல்லலாம். அதுக்கப்புறம் மலையாண்டள்ளி பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆண்டிமலையை சொல்லலாம். இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான பாறை ஓவியங்கள் ஒரே இடத்துல வரைஞ்சிருக்கிறாங்க.
நாமஜூனைப்பாறை ஓவியத்தில் முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட குறியீடுகளும் மனித விலங்கு ஓவியங்களும் உள்ளன. பத்து அடி நீளம், எட்டு அடி அகலம் கொண்ட இயற்கையான குகையின் விதானத்தில் வெண்சாந்தினால் வரையப்பட்டுள்ளன. அதன் கீழே வற்றா சுனை உள்ளது. ஓவிய தொகுப்பின் மையத்தில் நெற்றி பகுதியில் திரிசூல வடிவிலான பெண் தெய்வமும் இரு பக்கமும் வீரர்கள் தெய்வத்தை நோக்கி இருப்பது போலவும் வரையப்பட்டுள்ளது. இது சங்க இலக்கியங்கள் குறிப்பிடும் பாதீடு என்பதின் காட்சி என குறிப்பிடப்படுகிறது. பாதீடு என்பது வீரர்கள் வேட்டையின் போது கிடைத்த விலங்குகளை ஒரு தெய்வத்தன்மை வாய்ந்த பெண் குழுவினர் அனைவருக்கும் சமமாக பங்கிட்டுக் கொடுக்கும் நிகழ்வாகும். தெய்வத்தன்மை வாய்ந்த இப்பெண்ணை கொடிச்சி என்று சங்க இலக்கியங்கள் குறிப்பிடுகின்றன.
இந்த கிராமத்தில் வந்து மேலே மலை இருக்குதுங்க. மலை வந்து மலையில் சின்ன வயசுலேருந்து போயிட்டுருக்கோம், வந்துகிட்ருக்குறோம். அந்த மலையில் வந்து சின்ன சின்னதாக அங்கங்கே இது இருக்கும், ஓவியங்கள் மாதிரி இருக்கும். அது நமக்கு சின்ன வயசுலேருந்து போகிறனால அவ்வளோ ஒன்றும் பெருசாக தெரியலிங்க. இப்போ வந்து ஆராய்ச்சியாளர்கள் வந்து பார்த்துட்டு அது வந்து ரெண்டாயிரம் ஆண்டுகள் பழமையானதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. சொல்லும் போது இது வந்து எங்கள் ஊருக்கும் எங்களுக்கும் ரொம்ப பெருமையாக இருக்கிறது.
இப்பாறை ஓவிய தொகுப்பில் சதுரத்திற்குள் மனிதன், வட்டத்திற்குள் மனிதன் போன்றவை இறந்தவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட கல்திட்டைகள் மற்றும் கல்வெட்டுங்களை குறிக்கின்றன. தேர் போன்ற அமைப்பினுள் ஒரு மனிதனை காட்டியிருப்பது தேர்ப்பாடையை குறிக்கிறது. அது இறந்த வீரன் சொர்க்கத்து செல்வதின் அடையாளமாக குறிப்பிடப்படுகிறது. ஓவியத்தில் காணப்படும் குறியீடுகள் போன்று அகழாய்வில் கிடைக்கும் பானை ஓடுகள் சிந்துவெளி முத்திரைகளில் காணப்படுகின்றன. இத்தகைய குறியீடுகளில் இருந்தே தமிழ் எழுத்துகள் தோன்றியிருக்கலாம் என்ற கோணத்தில் ஆய்வுகள் நடைபெற்று வருகின்றன. இந்த ஆய்வுகளுக்கு பாறை ஓவிய குறியீடுகள் உதவும் என்பதில் ஐயமில்லை. Tamil Janam செய்திகளுக்காக போச்சம்பள்ளி செய்தியாளர் கணேஷ்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah flat, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one triple zero nine.